Hi, hello, வணக்கம். Welcome back to our channel. இந்த வீடியோவில் crackers unboxing தாங்க பார்க்க போகிறோம். இந்த கிராக்கர்ஸை நாங்கள் Kannan crackers purchase பண்ணோங்க. கிராக்கர்ஸோட total worth four thousand rupees. Website link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. இந்த வீடியோ ப்ரமோஷனுக்கு இல்லைங்க, எங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த crackers ஃபோர் தௌசண்ட் ருபீஸ்க்கு ஒர்த்தா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க என்னென்ன crackers இருக்குன்னு பார்க்கலாம்.
Disco wheel five boxes, ten thousand volt kulfi க கிராக்லிங் ஃபவுண்டைன் பார்க்குறக்கே அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்து sparklers thirty centimetre colour sparkler ரெண்டு பாக்ஸுங்க. ஒரு ஒரு பாக்ஸ்லேயும் டென் பீசஸ் இருக்கும். சேம் சைஸில் க்ரீன் ஸ்பார்க்லர் ரெண்டு பாக்ஸ், தேர்ட்டி சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் ஸ்பார்க்லர்லேயும் ரெண்டு பாக்ஸ். அடுத்து கோல்டு ஃபிஷ் ஒரு ஸ்கை ஷாட்டுங்க. Flower pot three boxes. அடுத்து படா பீகாக் ஒரு பீஸுங்க ஒரு பாக்ஸில். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அடுத்து ஃபிஃப்டி சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் ஸ்பார்க்லருங்க, ஒன் பாக்ஸு ஃபைவ் பீசஸ் இருக்குங்க. ப்ளூ ஐஸ் த்ரீ பாக்ஸஸ்ங்க. இது பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட் மாதிரி. அடுத்து க்ரீன் ஆப்பிள், இது ஒரு பெரிய ஸ்கை ஷாட்டு, பாக்ஸுக்கு த்ரீ பீசஸ் இருக்குங்க. ஒண்டர்ஃபுல் கலர்ஸ்னு சின்ன சின்ன ஃப்ளவர் பாட்ஸ் மாதிரி. அடுத்து ஒரு ஸ்கை ஷாட் பென்சின்னு, எல்லோ லெமன்லின்னு பார்க்குறக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதுவும் ஒரு ஸ்கை ஷாட், த்ரீ பீசஸ் இருக்கும். நெக்ஸ்ட்டு சின்ன சின்ன ஸ்கை ஷாட்டு ஃபோர் பாக்ஸஸ், பாக்ஸுக்கு ஒரு பீஸ் இருக்கும்.
Next colour கோட்டி ஒன் பாக்ஸு. அடுத்து tin beer fountain red and க்ரீன்னு only one tin. Peacock feather one box. Next wonderful colours, இது சின்ன சின்ன ஃபவுண்டைன், அதாவது ஃப்ளவர் பாட் மாதிரி. நெக்ஸ்ட்டு ரெட் சன்னுன்னு சேம் இதுவும் ஃபவுண்டைன் மாதிரி. நெக்ஸ்ட்டு வர crackers எல்லாமே ஸ்கை ஷாட்டு. ஃபோர் பாக்ஸஸ் இருக்கும். பாக்ஸுக்கு ஒரு பீஸ், அதுவும் எல்லாமே பெரிய பெரிய ஸ்கை ஷாட்டு. ஸோ இதோட ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் ஒர்த்துக்குரிய crackers முடிஞ்சிச்சுங்க. இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.